வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. என்னை கைது செய்யுங்கள் அப்படின்னு சொன்னவர் வந்து மகாராஷ்டிராவுடைய போக்குவரத்து அமைச்சர் பாபுராவ். அங்கே நடக்கக்கூடியதுன்னா மீரா பயந்தர், அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா தானேயில் நடந்த மீரா பயந்தரில் அவர் பேசிய பேச்சு வந்து இன்றைக்கி பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. பாபுராவ் அப்படி சொல்கிறதற்கான காரணம் என்ன? தொடர்ச்சியாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி மகாராஷ்டிரத்தை பற்றி நல்லா அறிஞ்சவங்களுக்கு தெரியும். சில ஊரில் போய் நீங்கள் கடவுள் பக்தி அப்படின்னு சொன்னால் எடுபடாது. இப்போ தமிழ்நாட்டில் போய் கடவுள் பக்தி அப்படின்னா இங்கே எடுபடுமா? அதே போல் ஒவ்வொரு ஏரியாவில் மொழிப்பற்று ரொம்ப அதிகமாக இருக்கும். மொழி அவங்க மொழியை நீங்கள் வந்து ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்புனா அது அங்கே மக்கள்கிட்ட பெருமளவுக்கு எடுபடும். அப்படி ஒரு முக்கியமான மாநிலம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாலலாம் நீங்கள் மொழி பிரச்சனைலாம் அவங்க கன்னடத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நம்ம கொடுக்கலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப இழிச்சவாயங்க. நம்ம மொழியை வந்து ஆளுநர்லேருந்து மோடியிலேருந்து அமித்ஷாலேருந்து எவ்வளோ கேவலப்படுத்தினா கூட அதுலேயும் ஒரு 10 பேர் அவங்களுக்கு ஓட்டு போட தயாராக இருப்பாங்க. தமிழ்நாட்டில் நம்ம ரொம்ப எக்ஸ்ட்ரீம். அதாவது என்னென்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு மொழிப்பற்று உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. சரி பரவாயில்ல, எப்பயுமே தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் இழிச்சவாயத்தனமாக தான் நம்ம இருப்போம், அதனால் நம்மளை ஏமாற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் மகாராஷ்டிரா அப்படி இல்லை. மராட்டியத்தில் பால் தாக்கரே அவர்கள் கட்சியை ஆரம்பிக்கும் போது மிக மிக முக்கியமான கோஷம் மராட்டியம் மராட்டியர்களுக்கே. தன்னுடைய சாம்னா பத்திரிகையில் தலையங்கம் எழுதும்போது ஒவ்வொரு தடவையும் அவர் வந்து அந்த மராட்டியம் அப்படிங்கிற உணர்வை ரொம்ப வலியுறுத்துவார். உங்களுக்கு தெரியும், அந்த நம்ம இதில் நம்ம தாராவியில் வந்து இந்துக்கள் நம்ம தமிழர்களெல்லாம் அடித்து விரட்டின கதையெல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி பிஜேபி தானே வந்து நல்ல பெரிய அளவுக்கு பவராக வந்து இன்றைக்கி தேவையில்லாமல் பிரச்சனையில் மாட்டிக்கிச்சு. என்ன பிரச்சனை? ஹிந்தியை கொண்டு வரோம் இந்தியை கொண்டு வரோம்னு சொல்லி இவங்க பண்ண விஷயம் பேக் ஃபயர் ஆகிடுச்சு. மாநிலம் முழுக்க பதற்றம் பற்றி கொண்டு எரிகிறது. தானாலே மீராசா அந்த இடத்துல நேற்று நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பாபுராவ் ஷிண்டே கட்சியுடைய அமைச்சர் போகிறார். சரி, ஷிண்டே கட்சியினுடைய அமைச்சர் ஏங்க போகிறார் அப்படின்னா, முதல் நாள் நடந்த மீட்டிங். அப்படி என்ன மீட்டிங்கு? ஷிண்டே வீட்டில் மீட்டிங் நடந்திருக்குது. என்னங்க அது, உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் ஒன்று செஞ்சுட்டாங்க, மராட்டியம் மராட்டியர்களுக்குன்னு இந்தி மேட்டரை பிடிச்சிட்டார் அவர். பாயிண்ட் கரெக்டாக கிடைக்காம இருந்தது, பாயிண்ட் பிடிச்சிட்டார். அதுக்கேற்ற மாதிரி பிஜேபி பண்ணிடுச்சு. பிஜேபி கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய ஷிண்டேக்கு இப்போ பிரச்சனை. ஏன்னா அவரே அந்த கட்சியிலேருந்து தான் வந்தார். ஏக்நாத் ஷிண்டே கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் இல்லை நிர்வாகிகள் எல்லாத்துக்குமே மராட்டியம் மராட்டியர்களுக்கேங்கிற உணர்வு உள்ளவங்க. இப்போ ஷிண்டே ஏதாவது கொதிச்சா துணை முதல்வராக இருக்கார், தேவையில்லாமல் கூட்டணியில் பிரச்சனை வரும். இப்போ ஷிண்டே ஆஃப் ஆயிடுறார். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கும்போது அடங்கும் அடங்கும்னு நினச்சா இது பெருசாகிட்டு இருக்கும்.
இப்போ ஏக்நாத் ஷிண்டே வீட்டில் பேசும்போது, ஆனால் இதே மாதிரி போச்சுன்னா கதை கந்தலாயிரும், நம்மகிட்ட இருக்க நிர்வாகிகள்லாம் ஓரளவுக்கு மேலே வந்து பொறுமையாக இல்லாமல் இருக்காங்க, எல்லாம் சமூக ஊடகங்களில் நம்மளே விமர்சிக்கிறாங்க, கீழே தொண்டர்கள்ட்டையும் ஒரு பெரிய மாற்றம் தெரியுது, தேவையில்லாமல் பிஜேபிகிட்ட நம்ம அடிமை ஆகிட்டோங்கிற மேட்ரு வந்துருச்சு, ஏதாவது ஒரு அறிக்கையாவது விடுங்க அப்படின்ட்டு. இல்லைப்பா அறிக்கை விட்டால் மேலே மோடிஜி கோச்சிக்குவார், fadnavis கோச்சிக்குவார், அடிக்கிற பணம் வராது. ஷிண்டே இன்னைக்கு வந்து துணை முதல்வராக இருந்தாலும் அவருக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. ஏற்கனவே ஒரு முதலமைச்சராக இருந்தபோது ஒரு டெண்டர் விட்டு அந்த வழக்கை நாங்கள் தோண்டி எடுத்து இப்போ விசாரணை பண்ண போகிறோம்னு ஏற்கனவே fadnavis சொல்லிட்டார். அவங்கள ஒரு லாக் பண்ணிட்டார். ஒரு துணை முதல்வர் ஒரு போஸ்டில் இருக்கார், அவர் ஏற்கனவே முதலமைச்சராக இருக்கும்போது நடந்த ஒரு ஊழலை பற்றி நீங்கள் விசாரிக்கிறீங்க அப்படின்னு fadnavis சொல்கிறாருன்னா நம்ம எப்படி பார்க்கணும்? ஷிண்டேக்கு ஒரு செக் வச்சிட்டார். அஜித் பவார் தான் முதலமைச்சர் அமைச்சராக இருந்தார், அவர் துறையில் ஏகப்பட்ட ஊழல் நடந்தது, அதை பற்றி ஏன் விசாரிக்கல? சுனில் அவங்க மனைவி, அஜித் பவாரோட மனைவி சுனிதா பவார் 2000 கோடி கூட்டுறவு சங்கத்தில் முறைகேடு, அதையே வித்ரா பண்ணிட்டீங்க, வாபஸ் வாங்கிட்டீங்க. அப்போ fadnavis நினைப்பது என்னென்னா அஜித் பவாரை தூக்கி விடணும், ஷிண்டேவை அழுத்தணும், அவ்வளோதான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஷிண்டே வந்து ஒன்றும் பண்ண முடியாமல் தவிக்கும் போது ஷிண்டேவோட வீட்டில் ஆய்வு நடந்த கூட்டத்தில் ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. ஏன்பா யாராவது ஒருத்தர் போயிருங்க, நாளைக்கு வந்து நவநிர்மாண் சேனா MNS ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க, போயிரு யாராவது ஒருத்தர், இல்லைன்னா நமக்கு பிரச்சனை ஆயிரும் அப்படின்ட்டு போக்குவரத்து துறையான அமைச்சர் பாபுராவ் போயிடுறாரு. நடத்துறது பட்னாவிஸுக்கு எதிராக, பிஜேபிக்கு எதிராக நடைபெறக்கூடிய போராட்டத்தில் மாநில அமைச்சர் ஒருத்தர் கலந்துக்கிட்டாருன்னா போலீஸ் அரெஸ்ட் பண்ணவும் முடியாதா? அதான் சொல்கிறார், அரெஸ்ட் பண்ணி பாருங்கிறார், அரெஸ்ட் பண்ணுங்க பாருங்க, ஏன்னா அரெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் போகிறது அவர். சொல்லி யார் அனுப்பி விட்டா ஏக்நாத் ஷிண்டே, ஏக்நாத் ஷிண்டே தான் போகுங்க பிரச்சனை ஆயிரும் அப்படின்ட்டு. இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, ஒரு மராத்தி மொழி தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு தொழில் செய்கிறவரை அடிச்சிட்டாங்க. தொழில் செய்கிற அடித்த உடனே ஏற்கனவே அந்த வர்த்தகர்கள் இருப்பாங்கல்ல, வர்த்தகர்கள் எப்படின்னா இன்றைக்கி வந்து மராத்தி பேசக்கூடிய வர்த்தகர்கள், குஜராத்தி பேசக்கூடிய வழக்கறிஞர்கள், வர்த்தகர்கள். இப்போ அதாவது அங்கே வந்து மகாராஷ்டிராவில் பெரும்பாலும் இந்த கட்டுமான துறை பண்ணுறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தில் உள்ளே வந்து குஜராத்திங்க வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை அப்படியே லைட்டாக இருக்குது. இப்போ நம்ம ஊரில் கூட சொல்லுவோம்ல, சேட்டெல்லாம் வந்து நிறைய இடத்துல இடம் வாங்கி போட்டாங்கன்னு, அப்படியே இலைமறைவு காயாக இருக்கும். இப்போ அது தூசு தட்டப்படுது மெல்ல மெல்ல. அது ரொம்ப தூசு தட்டுனா மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஆபத்து. அதனால் அதை மட்டும் தூசு தட்டாமல் பார்த்துக்கிறாங்க. ஆனால் என்ன கோஷம் வருது? ஹிந்தி அப்படிங்கிற ஒன்றை வந்து நாங்கள் ஏற்க மாட்டோம். நேற்று நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது, தானேயில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டம்ங்கிறது, வர்த்தகர் அடித்த உடனே இன்னும் கொஞ்சம் நிறையா வர்த்தகர்கள் இருப்பாங்கள்ல, மற்ற மொழி பேசக்கூடியவர்கள் குஜராத், அவங்கெல்லாம் கொஞ்சம் ஒன்று சேர்ந்து கூட்டம் போடுறாங்க. எப்படி நம்மளை அடிக்கலாம், இந்த ஊரில் நம்ம தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம், எத்தனை வருஷமாக இருக்கும் அப்படின்னோடனே ரொம்ப அவங்க வந்து போராட்டம் பண்ண முடியல. ஏன்னா அவங்க எண்ணிக்கை கம்மி. ஒட்டுமொத்த மாநிலம் 98% 95% வந்து மராத்தியர்கள்.
மராத்தியர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு ஆளை, அதாவது வந்து மராத்தி தெரியலன்னு சொல்லி ஒரு ஆளை அடிக்கிறத வரவேற்க மாட்டாங்க. அதுலேயும் சில பேர் வரவேற்பாங்க, ஏன்னா நம்ம மொழி தெரியாமல் நம்மகிட்டே இடக்கு முடக்கா பேசுகிறான்ட்டு. ஆனால் பல பேர் வரவேற்க மாட்டாங்க. ஆனால் இந்த மற்ற மொழி பேசுகிறவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஏதாவது ஒரு போராட்டம் நடத்தினா ஒட்டுமொத்த நாடே ஒன்று சேர்ந்துடும். அதனால் அவங்களுக்கு பயம். இப்போ இவங்களை, அதாவது ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய மற்ற மொழி பேசக்கூடிய மராத்தி தெரியாதுன்னு தைரியமாக சொல்லக்கூடியவங்களை எதிர்த்து தான் நேற்று போராட்டம், சாலை மறியல். அங்கே வந்த ஏக்நாத் ஷிண்டேவோட ஆள் இருக்கார்ல, பாபுராவ் அமைச்சர், அவரும் நானும் அந்த போராட்டத்தில் பங்கெடுக்கிறோம்னா அங்கே இருக்கவங்களாம் துரோகி வெளில போன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஓடி போய் போலீஸ்லாம் காப்பாற்றி, இப்போ என்னென்னா ஷிண்டேவால் நானும் உங்கள் ஆள் தான் அப்படின்னு சொல்ல முடியல. ஃபிட்னாவிஸ்க்கு ஒரு பக்கம் என்னென்னா தேவையில்லாமல் ஷிண்டே டபுள் கேம் விளையாடுறாரு ஒன்று, இன்னொன்று ஷிண்டேவோட இமேஜ் போச்சு ரெண்டு. இப்போ ஷிண்டேக்கு என்ன வருத்தம்னா வரக்கூடிய மாநகராட்சி தேர்தல். ஏன்னா இப்போ இந்த போராட்டம் நடைபெற்றது அவருடைய ஏரியா தானே, தானேயில் இருக்கக்கூடிய மீரா சாஹிப் அந்த ஏரியாவில் நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தும் ஷிண்டே நடத்தியிருக்கணும், ஷிண்டேவே போயிருக்கணும். ஏன்னா ஊருக்காரர், ஊரில் ஒரு சொந்த ஊர், நீங்கள் துணை முதல்வராக இருக்கீங்க, சொந்த ஊரில் இருக்கக்கூடிய தானேயில் இருக்கக்கூடிய மாநகராட்சியை கைப்பற்றுங்கிறது உங்கள் எண்ணம். சொந்த ஊர் மாநகராட்சி வேணும்ல, சொந்த ஊர்லேயே இப்போ நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க பொழுதுதே. கொஞ்ச நாள் முன்னால் வரைக்கும் ஜெயிப்பீங்கன்னு நினச்சிட்டு இருந்தீங்க, மாநகராட்சியெல்லாம் கேட்டு பிஜேபியும் கொடுக்குறேன்ட்டாங்க, சரி தொலைஞ்சு போ இருந்து வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. இப்போ அங்கேயே நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க பொழுதுதே. ஏன்னா ஷிண்டேவுடைய அக்கா பையனை யாரோ நிற்க போகிறாங்க, அக்கா பையன் இல்லை அவரே நின்னாலும் தோற்றுருவார் பொழுது. ஏன்னா ராஜ் தாக்கரே பண்ண வேலை அப்படி. உத்தவ் தாக்கரேக்கு ஒரு நல்ல விஷயம் எப்படின்னா, ஏதாவது என்னென்னா பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ்க்கு பண்ணுற மாதிரி, எப்படி ஆர்எஸ்எஸ் ஒரு நல்ல இயக்கம்பா, பிஜேபி ஒரு நல்ல இயக்கம்பா, இந்த அடிதடி, முஸ்லீம்களை அடிக்கிறது, கொல்றது, பல படு பாதகமான செயலை பண்ணுறதுலாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பஜ்ரங் தள், இந்த மாதிரி அதுக்குன்னு ஒரு சில அமைப்பெல்லாம் வச்சுருப்பாங்க. எங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைம்பாங்க. ஆனால் இதெல்லாம் ஒரே அமைப்பு தான். கேட்டால் வந்து பிஜேபி அரசியல் பிரிவு, ஆர்எஸ்எஸ் சமுதாய பிரிவு, இப்படி அவங்களே அவங்களுக்குள்ளே சொல்லிக்குவாங்க. அதே போல் நீ உத்தவ் தாக்கரே இந்த விஷயத்துக்கு உத்தவ் தாக்கரே போராடினா கூட மக்கள்லாம் என்னங்க இந்த தேவலம் இதுக்கெல்லாம் போராடுறாரே அப்படின்னு நடுநிலை மக்கள் கொஞ்சம் fadnavis மேலே கொஞ்சம் எரிச்சல் அடையலாம். யார் மேலே? நம்ம உத்தவ் தாக்கரே மேலே. உத்தவ் தாக்கரே அமைதியாகிட்டார். சாலை மறியல்லேருந்து அடித்தடியிலேருந்து எல்லாம் பண்ணுறது யார்? நவநிர்மாண் சேனா. எப்படி பிஜேபி பண்ணுற வேலையோ பிஜேபி அமைதியாக இருந்ததும் பஜ்ரங் தள் இறக்கி விடும். அதே மாதிரி உத்தவ் தாக்கரே அமைதியாக இருக்கார், ராஜ் தாக்கரே எல்லாத்தையும் பண்ணுறாரு. என்ன பண்ணுவீங்க? இன்னொன்று, அந்த போராட்டக்காரர்கள் இந்த சாலையில் தான் போகணும், இந்த சாலையெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு fadnavis சொல்கிறாரு. அதெல்லாம் கேட்க முடியாது, இப்படி தான் பண்ணுவோங்கிறாங்க அவங்க. இப்போ ஃபட்னாவிஸ்க்கு என்ன தலைவலினா, ரொம்ப நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிலைமை வேறு மாதிரி போயிடும். எப்பயுமே பிஜேபி இந்த மாதிரி ஆயுதத்தை கையில் எடுக்கும். எப்படி? மொழி பிரச்சனை, மத பிரச்சனை, இதெல்லாம் பிஜேபி தான். குறிப்பாக மத பிரச்சனை.
இப்போ இந்த மொழி பிரச்சனையை பிஜேபியில் கையாள முடியல. ஏன்? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆங்கிலம்லாம் தேவையில்லை அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து அமித்ஷா பேசினது. இன்னொன்று ஹிந்தி மொழி ஹிந்தி மொழின்னு ரொம்ப அவர் இன்சிஸ்ட் பண்ணுறது. இப்போ பிஜேபிக்கு என்ன சிக்கல்? ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே தலைவர் மோடி, ஒரே கடவுள். கடவுள் ராமரா கிருஷ்ணரா இல்லை நம்ம முருகரா, அது வந்து கொஞ்சம் இது, அதெல்லாம் நம்மளை கும்பிட வச்சுருவாங்க, எல்லாம் சேர்த்து கடைசியாக கும்பிட வச்சுருவாங்க. ஆனால் என்னென்னா மொழி பிரச்சனை. ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் இவங்களுக்கு எந்த அளவுக்கு எதிர்ப்புன்னு நமக்கு தெரியும். திமுக வந்து பயங்கரமாக எதுக்குறாங்க, அதிமுக எதுக்குறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சக்தி, சொல்ல வேணாம், எல்லா கட்சியும் எதுக்குறாங்க. பிஜேபி தவிர பிஜேபியில் ஒரு 10 பேர் இருக்காங்க, அதை பற்றி நம்ம பெருசாக எடுத்துக்க வேணாம். 10 பேரில் 10 கோஷ்டி. இந்த 10 பேரை நினச்சாதான் நமக்கு ரொம்ப கோபம் வருது. என்னென்னா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை ஏன் இங்கே இருக்கக்கூடிய தமிழக பாஜகவுக்கு இல்லை? இங்கே ஒரு கமலாலயம்னு ஒன்று வச்சுக்கிட்டு நீங்கள் கூத்தடிச்சுக்கிட்டு ஒரு ஆளுநர்னு ஒருத்தர் அமைச்சு தமிழ்நாட்டுக்கு அறிவுரை சொல்கிறீங்க நீங்கள். தமிழ்நாடு தமிழகமா? இவர் யார் இவர் முதல்ல பதில் சொல்கிறதுக்கு? கொஞ்சம் யோசனை பாருங்க. இதே நீங்கள் மேற்கு வங்க மகாராஷ்டிராலேயே மேற்கு வங்காளத்துலேயே சொல்லிட முடியுமாங்க ஆளுநர்? ஏங்க உங்கள் மேற்கு வங்காளம்னா மேற்கு வங்காளம் அப்படின்னு வைங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? மகாராஷ்டிராவில் போய் ஒரு மும்பையை மும்பைன்னு ஏன் மாற்றுறீங்கன்னு கேட்க முடியுமா? தமிழ்நாடு இளிச்சவாய மாநிலம், ஆளுநர் என்ன வேணால் பேசுவார், அண்ணாமலை என்ன வேணால் பேசுவார், இவங்களுக்கு தான் அறிவு இருக்குன்னு பேசுவாங்க. தமிழ்நாட்டு மக்கள் அமைதியான மக்கள், அமைதியான மக்களை இளிச்சவாயங்க. இதே மகாராஷ்டிராவில் என்னாச்சு கதை? கொஞ்சம் யோசனை பாருங்கள். கன்னடத்தில் போய் பேச முடியுமா? அமித்ஷாவோ மோடியோ கன்னடத்தில் போய் பேசி பாருங்கள். இங்கே வந்தால் மட்டும் தமிழ் தமிழ்ங்கிறீங்க, தமிழுக்கு நிதியும் கொடுக்குறதில்ல, ஒன்றும் கொடுக்குறதில்ல. யோசனை பண்ணி பாருங்க அதெல்லாம். அப்போ இந்த விஷயம் வந்து மகாராஷ்டிராவில் இன்றைக்கி பிஜேபிக்கு என்ன பிரச்சனைனா, தேர்தல் வரலைன்னா பிரச்சனை இல்லை, மாநகராட்சி தேர்தல் வருது, 29 மாநகராட்சிகளுக்கான தேர்தல். மைய புள்ளியே என்ன? இன்றைக்கி வந்து மொழியை வந்து பிஜேபி திணிக்குது, பிஜேபி திணிக்குது. அப்போ மாநகராட்சியில் மேயராக இந்த கட்சிங்க உட்காந்தா ஓரளவுக்கு செல்வாக்கு. அதுவும் தாண்டி இப்போ என்ன சிக்கல்னா பிஜேபிக்கு இப்போ நீங்கள் வந்து ஒரு கட்சியை டேமேஜ் பண்ணணும், உத்தவ் தாக்கரே தூக்கி உள்ளே போடணும் அப்படின்னா இடி சிபிஐ ஏதாவது ஒன்று அனுப்புவீங்க. ஆனால் உத்தவ் தாக்கரே பிடிக்கணும். இப்போ உத்தவ் தாக்கரே மேலே கை வச்சு இல்லை அவங்க கட்சியில் இருக்கவங்கள மேலே கை வச்சிங்கன்னா என்ன ஆகும்? ஒன்று வேணாம், உத்தவ் தாக்கரே கட்சியில் இருக்கவங்க சில பேர் வந்து பிஜேபிகிட்ட போகலான்னு கூட நினச்சிருப்பாங்க. இப்போ அவங்களே என்ன யோசிப்பாங்க? எப்பா மொழி பிரச்சனை வந்துருச்சு, இப்போ தேவையில்லாமல் நம்ம கிம்ப ஏதாவது ஒரு முடிவு எடுத்தோம்னா மொழிக்கு எதிரிங்கிற மாதிரி வீடெல்லாம் அடித்து குடிச்சு வீடெல்லாம் அடித்து உடச்சிருவாங்க அங்கெல்லாம், மொழிக்கு எதிரானவர்கள் அப்படின்ட்டு. இப்போ அங்கே வந்து இப்போ மக்கள் ரொம்ப இப்போ பதட்டம் தான். ஏன்னா மராத்தி பேசக்கூடிய மக்கள் மட்டும்தான் உணர்வாளர்கள் அப்படின்னு அவங்க ஒரு கொடியை தூக்கிட்டாங்க. இதுக்கேற்ற மாதிரி அந்த ரிலையன்ஸோ ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு பொண்ணு வந்து இந்தியாவில் ஹிந்தி தெரியாமல் ஏன் வரீங்கிற மாதிரி ஒரு பையனை கேட்டுச்சு. அது வேற பெரிய பிரச்சனை. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் fadnavis தடுமாறி கொண்டிருக்கிறார். இப்போ தானேயில் வந்து மாநகராட்சி தேர்தல் நடக்குது. பிட்னாவிஸும் அந்த ஏரியாக்காரரான ஷிண்டே, இப்போ பாபுராவ் நான் சொன்னோம்ல போக்குவரத்து துறை அமைச்சர், இவங்க 3 பேர் பிரச்சாரம் பண்ணால் அது எடுபடுமா? ஏன்னா பாபுராவுக்கு மொழி பிரச்சனை ஒரு கொள்கை, fadnavis அதுக்கு வேறு மாதிரி இருக்கார்.
அதனால் மாநகராட்சியை நோக்கி மாநகராட்சியை கைப்பற்றக்கூடிய இடத்தில் இப்போ சிவசேனாவும் இந்த கட்சி வந்திருக்கிறது. அவங்க கட்சிகளுக்கு ஒரு உற்சாகம்தான். வரக்கூடிய மாநகராட்சி தேர்தல் ஒரு பெரிய திருப்பு முனை ஏற்படுத்தும். எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஒன்று சொல்கிறோம், இந்த மொழி பிரச்சனையை பிஜேபி வந்து தேவை. அது அவங்க என்ன யோசிச்சாங்கன்னா, இது ஒரு பெரிய பிரச்சனையாவதுன்னு நினச்சாங்க. நம்மகிட்ட அதிகாரம் இருக்குது, எல்லா எம்எல்ஏக்களும் நம்ம கண்ட்ரோலில் இருக்காங்க, நம்மளுடைய பெரும்பான்மையான அரசாங்கம், நாளைக்கு அஜித் பவாரே பிரச்சனை பண்ணாலும் ஷிண்டே பிரச்சனை பண்ணாலும் தனி மெஜாரிட்டியாக நம்ம இருக்கோம் அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு போட்டாங்க. அந்த கணக்கு தப்பாயிடுச்சு. என்னென்னா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கெஞ்சினா மிஞ்சி சும்மா ஒரு இதை விட்டு பார்க்க வேண்டியது. இங்கே கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடியை முதலமைச்சர் இல்லை கூட்டணி ஆட்சின்னு சொன்னார். எடப்பாடி நான் தாங்க முதலமைச்சர்ன்ட்டார். இப்போ இன்னும் அந்த பஞ்சாயத்து போகல. அதனால் ஒரு இடத்துல வந்து இவங்க வந்து சில விஷயங்களை பேசி பார்ப்பார்கள், ஒத்துக்கிட்டாங்கன்னா அப்படியே போகும் அப்படிங்கிறத இவங்க கணிப்பு நம்ம ஏற்கனவே பண்ணிட்டோம். இந்திய தேர்தல் ஆணையம் எப்படி இயங்குது அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அவர்கள் செய்யக்கூடிய பல பாதகமான செயல்களை நம்ம பார்த்துட்டோம். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மும்பை இவர்களை வெளுத்து விட்டிருக்கிறது. மும்பை ஒரு பதற்றமான சூழ்நிலை இருக்குது. fadnavis அவர்களை மாற்ற வேண்டுங்கிற கோரிக்கை இப்போ பிஜேபியில் உள்ளடி வேலைலாம் நிறையா நடந்துட்டு இருக்குது. அது எங்கே போய் முடியுமோ தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.